மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம். எதிர்கட்சி எம்பிக்களை சஸ்பெண்ட் செய்து வெளியேற்றிவிட்டு சர்வாதிகார போக்குடன்.
ஒன்றிய அரசு எந்த பாராளுமன்ற நடைமுறைகளையும் பின்பற்றாமல் சர்வாதிகாரமாக கடந்த 20/12/2023 அன்று பாராளுமன்ற எதிர்கட்சி உறுப்பினர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்ட சூழ்நிலையிலே ஒருதலை பட்சமாக கொண்டு வந்த 3 குற்றவியல் சட்டங்களை 1/7/2024 என்று அமல்படுத்தக்கூடாது என்றும், அந்த சட்டங்களை அமல்படுத்துவதை நிறுத்தி வைக்க வேண்டும் என்றும், அந்த சட்டங்களை புதிய பாராளுமன்றமும் புதிய பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஒரு திறந்த விவாதம் செய்து ஒரு முடிவுக்கு வரும் வரை அந்த 3 சட்டங்களை அமல்படுத்தக்கூடாது என்பதையும் கோரி இன்றைக்கு இந்தியா முழுவதும் வழக்கறிஞர் சங்கங்கள் குரல் கொடுத்திருக்கிறார்கள். பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் குரல் கொடுத்திருக்கிறார்கள். 2 மாநில முதலமைச்சர்கள், தமிழ்நாடு முதலமைச்சர், மேற்கு வங்க முதலமைச்சர்கள் கோரிக்கை வைத்துள்ளார்கள். பல்வேறு ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதிகள் கோரிக்கை வைத்துள்ளார்கள். ஒன்றிய அரசும் நம்முடைய ஜனாதிபதி அவர்களும் பிரதம மந்திரி அவர்களும் உள்துறை அமைச்சர் அவர்களும் சட்ட மந்திரி அவர்களும் மற்றும் ஒன்றிய அரசினுடைய பிரதிநிதிகளும் இன்றைக்கு இந்திய நாட்டினுடைய கோடிக்கணக்கான மக்களுடைய கோரிக்கைகளை கணக்கில் எடுத்துக்கொண்டு இந்த 3 சட்டங்களை உடனடியாக 1/7/2024 அமல்படுத்துவதை நிறுத்தி வைத்து ஒரு திறந்த விவாதத்தை இந்தியா முழுவதும் நடத்தி ஒரு முடிவு பெற வேண்டும் என்பதற்காக இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த போராட்டம் ஒன்றிய அரசு செவிசாய்க்கவில்லை என்றால் அகில இந்திய போராட்டமாக உருவாகும்.
இந்த சட்டத்தை அமல்படுத்துவதால எந்த விதமான பாதிப்பு ஏற்படுது?
இந்த சட்டத்தை அமல்படுத்துறதுனால மிகப்பெரிய குழப்பங்கள் ஏற்படும்.
சட்டம் என்ன சொல்லுது?
ஏன்னா 2 விதமான ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஒன்று, பழைய சட்டங்களை வச்சு நீதிமன்றம் இயங்க வேண்டும், புதிய சட்டங்களை வைத்து நீதிமன்றம் இயங்க வேண்டும். இந்த நடைமுறை பெரிய சிக்கல். அடுத்த 30-40 வருஷங்களா பழைய சட்டங்களையும் புரட்டணும், புதிய சட்டங்களையும் புரட்டணும். மெட்ரோபாலிட்டன் நீதிமன்ற கோர்ட்டுகள் எல்லாம் அபாலிஷ் பண்ணிட்டாங்க. அதுக்கு பதிலாக ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட்டுன்னு வருவாங்க. அப்ப இந்த சென்னை நகரிலேயே 2 விதமான நீதிமன்றங்கள் இயங்கும். இதெல்லாம் மிகப்பெரிய நடைமுறை சிக்கல்களை உருவாக்குவது மட்டுமல்லாமல் முதல் தகவல் அறிக்கை தாக்கல் செய்வதிலிருந்து, வழக்குகளை விசாரணை செய்வதிலிருந்து, வழக்குகளை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதிலிருந்து, நீதிமன்றங்கள் வழக்குகளை நடத்துவதிலிருந்து பல்வேறு சிக்கல்கள் ஏற்படும். நீதித்துறையில் வழக்குகள் தேங்கும். அதை தவிர பொதுமக்களுக்கு எந்த நன்மையும் ஏற்படாது. இருக்கக்கூடிய உரிமைகளை பறிக்கக்கூடிய அளவிலே இந்த சட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார்கள். நீங்க ஏதாவது சொல்லலாம்.
7 வழக்கறிஞர் சங்கங்கள் சார்பாக நாங்கள் இந்த அறிக்கையை விடுத்துள்ளோம். என்னுடைய பேர் விஜயகுமார்.
படுகொலை, இது படுகொலை, ஜனநாயக படுகொலை. மத்திய அரசு, மத்திய அரசு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. 3 சட்டங்களை உடனடியாக திரும்ப பெறு. போராட்டம், இது போராட்டம், வழக்கறிஞர்கள் போராட்டம்.